அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் 30/3/2025 மார்ச் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை பங்குனி மாதம் 16ஆம் தேதி குரோதி வருடத்தில் சனி பகவான் துலாம் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் மறைந்து உங்களுடைய 12ஆம் இடத்தில் பார்க்கின்றார். 4ஆம் இடம் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்திலே மறைந்து கடன், நோய், வம்பு வழக்குகளிலே ஒரு நல்லதொரு மாற்றங்களில் வேலை கிடைக்காத நேர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு அமைப்புகளையும் கொடுக்கின்றது. ருணரோண சத்ரு சாணத்திலே 4ஆம் இடம் வீடு வாசல் சொத்து சுகம் பஞ்சமாதிபதி குழந்தைகளை குறிக்கக்கூடியவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே பவனி வருகின்றது என்பதும் நல்லதொரு அவர் 6ஆம் இடத்திலே 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 8ஆம் இடத்திலே இருக்கின்றதும் இந்த சனி பெயர்ச்சியில் இருந்து 45 நாட்களுக்கு பிறகு மே 15ஆம் தேதி என்பது குரு பகவானுடைய பெயர்ச்சியும் துலாம் ராசிக்கு 9ஆம் இடத்திலே முயற்சி 3ஆம் இடம் 6ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற அற்புதமான யோகம். இளைய சகோதரர்களால் மூத்த சகோதரர்களால் முயற்சி சாணாதிபதி எதிரிகள் இல்லாத ஒரு அமைப்பு நல்லதொரு மாற்றங்களையும் சனி பகவானுடைய பயிற்சி என்பது 12ஆம் இடத்திலேயே பார்க்கின்றது. 4ஆம் இடம் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளையும் சொத்து சுகம் வீடுகளை குறிக்கக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் துலாம் ராசிக்கு சனி பகவானாக இருக்கின்றார். அவர் மறைந்து நிறைந்த பலனை தருகின்றார். வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்ற ஒரு யோகங்கள், கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கொடுப்பார். 6ஆம் இடத்திலிருந்து அவருடைய முயற்சி சாணத்திலே சனி பகவானுடைய பார்வை மட்டுமல்லாதது குருவின் பார்வையும் அங்கே இணைந்து பார்க்கின்ற பொழுது சகோதரர்களால் பொருளாதாரத்தில் ஒரு சில உயர்வுகளையும் உதவிகளையும் அன்பு ஆதரவுகளும் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. அவர் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பும், 6ஆம் இடம் நோய் கடன் வம்புகளிலே தீர்வு கிடைக்க பெறுகின்ற ஒரு அமைப்பு, வேலை கிடைக்காத நேர்களுக்கும் வேலை பெறுகின்ற ஒரு அமைப்பு. சனியின் பார்வை முயற்சி சாணத்திலே மட்டுமல்லாதது 8ஆம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது 8ஆம் இடம் ஆயுள் சாணம் மாங்கல்ய சாணம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்ததிபதியும் 6ஆம் இடத்திலிருந்து தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை யோகங்கள் என்பது சென்று கொண்டிருக்கின்ற நிலைகளிலே சனி பகவானுடைய பெயர்ச்சியும் இங்கே மீனராசியில் பஞ்சமசானத்தில் இருந்து கும்பத்தில் இருந்து மீனராசிக்கு பயிற்சியாகின்ற சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. வெளியூர் வெளிநாடு கடல் கடந்து செல்லக்கூடிய அந்நிய தேசங்களுக்கு செல்கிறதற்கும் நோய் கடன் வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. துலாம் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் 6ஆம் இடத்திலே மறைகின்ற பொழுது கடன் கிடைக்காத நேர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் செல்வதற்கு பிரயாணத்தின் அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து திரிகோணத்தில் வலம் பெறுகின்றார். இங்கு துருஸ்தானாதிபதிகள் வலம் பெறுகின்ற ஒரு அமைப்புகளிலே இருக்கின்ற காரணத்தினாலே துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த சனி பெயர்ச்சி நல்லதொரு மாற்ற குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் திரிகோணத்திலே 3 6 கூடையவர் பலம் பெற்று இருக்கின்ற பொழுது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றங்களையும் கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது சனி பெயர்ச்சி என்பது துலாம் ராசிக்கு அற்புத யோகங்களை கொடுக்கின்றது. யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகாதிபதி 4ஆம் இடம் சுகஸ்தானம் பஞ்சமஸ்தானம் பஞ்சமாதிபதி குழந்தைகளை குறிக்கக்கூடியவர் மறைந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரம் மட்டுமல்லாதது 9 12 கூடிய புதனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் 6ஆம் இடத்தில் இருக்கின்றது என்பது சனி பகவான் துலாம் ராசிக்கு கண்டிப்பாக ஒரு உயர்தர நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இதனால் வரையில் வேலை தொழில் இல்லாத நேர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. அவர் தொழில் காரகன் என்று சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்ததிபதியும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து மறைந்து அவர் 9ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றார். ஆக நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் சனி பகவானுடைய குரு பகவானுடைய பார்வையும் உங்கள் முயற்சி ஸ்தானத்திலே விழுகின்றது என்பது இளைய சகோதரர்களின் மூத்த சகோதரர்களின் அன்பு ஆதரவுகள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி அடைய பெறுகின்றது. ஒரு அமைப்புகளையும் சுபகிரகம் என்று சொல்லக்கூடியவர் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய திரிகோணம் 9ஆம் இடம் ஆரோக்கியத்தில் அந்தஸ்து மதிப்பு மரியாதை உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு நீங்கள் யார் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை இந்த குரு பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் முயற்சி சாணத்திலே விழுகின்ற காரணத்தினாலே உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வு அந்தஸ்துகள் கூடுகின்ற ஒரு அமைப்பு. துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த சனி பகவானுடைய பயிற்சி நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. சனியின் 8ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அவர் 4ஆம் இடம் 5ஆம் இடம் பூர்வீகத்திலே குலதெய்வங்களில் அருள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அமைப்பு. பஞ்சமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் அஷ்டமஸ்தானத்தை 6ஆம் இடத்திலே மறைந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களால் மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. வேலை கிடைக்காத நேர்களுக்கு குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. அவர் பஞ்சமாதிபதி மறைகிறது என்பது சொந்த நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது அவர் 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகங்கள், மருத்துவமனைகளை பற்றி குறிக்கக்கூடிய சாணங்கள், தூங்குகின்ற இடங்களையும் டாய்லெட்டு சம்பந்தப்பட்ட துறைகளையும் சொல்லக்கூடியவர். வீடு வாகல் டாய்லெட் இல்லாத நேர்களுக்கும் டாய்லெட்டுகள் கிடைக்கப்பெறுகின்றது. ஒரு சிலருக்கு மருத்துவமனைகளுக்கு சென்று வருகின்றதற்கும் நோய்களிலே ஒரு தீர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. சனி பகவான் அவர் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு, எதிரி இல்லாத ஒரு அமைப்பு, கடன் நோய்களிலே ஒரு தீர்வுகளை கிடைக்கப் பெறுகின்றது. பஞ்சமாதிபதி மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானும் புதன் பகவானும் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் 6ஆம் இடத்திலே மறைந்தாலும் கூட உங்களுக்கு நல்ல பலனையே கொடுக்கப் போகின்றார். 6ஆம் இடத்திலே அவர் பலம் பெற்று உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கின்றது என்பதும் விரைய செலவுகள் செய்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகளுக்காகவும் வீடு வாசல் வண்டி சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில்காரகன் வேலைகளில் இருந்து வேலை கிடைக்காத நேர்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுகின்றது. சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கார நேர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உயர்வுகளை கொடுக்கின்றது. முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கின்றது. நல்லதொரு மாற்றத்தை சனி பகவானுடைய பயிற்சி என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான உயர்வுகளை 12ஆம் இடத்திலே பார்க்கிறது, 6ஆம் இடத்திலே பார்க்கின்றது. விரைய செலவுகள் செய்து கொண்டிருக்கிறது. சுப விரய செலவுகள், சுப விசேஷங்கள், கல்யாணங்கள் என்று சொல்லக்கூடியவரும் 7ஆம் இடத்ததிபதியும் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் இருக்கின்றது, 10ஆம் இடத்தில் நீசம் அடைகின்றதும் ஒரு சிலருக்கு தடை தாமதத்திற்கு பிறகு கல்யாணங்கள் நடக்கப்பெறுகின்றதும் சனி பகவானுடைய பார்வை 12ஆம் இடத்திலே பார்க்கின்றது என்பதும் இங்கே 6ஆம் இடத்ததிபதியும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே விழுகின்ற பொழுதும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்களாக இருக்கட்டும், சகோதரனாக இருக்கட்டும், அன்பு ஆதரவுகள். 9ஆம் இடம் தகப்பனார்களால் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உங்களுக்கு கௌரவங்கள் கூடக்கூடியதற்கும் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் செல்ல போயிருக்கின்றதற்கும் துலாம் ராசியை பொறுத்தவரை இது ஒரு காற்று ராசி என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்தவர்கள் காற்றாக பறக்கக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்கின்றதற்கும் இது நாள் வரையில் வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாத நேர்களுக்கும் சனி பகவானுடைய பயிற்சியிலிருந்து உங்களுக்கு ஒரு விரய செலவுகள் செய்து வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை சனி பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு மிகவும் உன்னதமான சனியும் புதனும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் புதன் பகவானும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருக்கின்றது என்பது சூரியன் புதன் சுக்கிரன் ராகு சனி பகவானுடைய பயிற்சியிலே இணைகின்ற இந்த அற்புதமான உன்னத உயர்வுகளிலிருந்து 6 கிரக சேர்க்கையில் இருந்து சனி பகவானுடைய பயிற்சி நடைபெறுகின்ற காரணத்தினாலே துலாம் ராசியை பொறுத்தவரையில் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய ராசி இது ஒரு சரராசி. சரராசி என்று சொல்லக்கூடிய குளிர்ந்த இடங்களை பற்றி குறிக்கக்கூடிய குளிர்ந்த காற்று என்று சொல்லக்கூடிய தென்றல் காற்று என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்த நேர்களுக்கு கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய ராசியிலே பிறந்தவர்களுக்கு ராசிநாதனுமே குருவும் சுக்கிரனுமே இங்கே பரிவர்த்தனை யோகத்திலே சனி பகவானுடைய பயிற்சி நடைபெறுகின்றது என்பது மிகவும் மங்களகரமான காரியங்கள் நடத்துகின்றதற்கு சுப விசேஷம், சுப உழவுகள், விளை சுப நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் முயற்சி சாணம் என்று சொல்லக்கூடிய காலாபுருஷ தத்துவத்திற்கு 9வது இடத்திலே பார்க்கின்ற பொழுது இங்கே ஆலயங்கள் சென்று தரிசனம் செய்கின்றதற்கும் நல்லதொரு மாற்றங்களையும் இந்த சனி பகவானுடைய பயிற்சி துலாம் ராசிக்கார நேர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு பயிற்சியாக பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.